ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகே தன்னோ பௌம பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வக்கர சனி உக்கர பலனை தருமா மேஷ ராசிக்கு என்ற நாம் காண உள்ளது. மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலே அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது வக்கர கதியில் சென்று கொண்டிருக்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்திலே வக்கர பெற்ற கிரகம் உக்கர பலனை தர வேண்டும் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. அந்த வரிசையிலே மேஷ ராசிக்கு பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான சனி பகவான் தற்போது பதினோராம் இடத்திலே வக்கர கதியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இதன் பலன் என்ன செய்யும் என்பதை நாம் காண உள்ளோம். வக்கர சனி காலம் ஐப்பசி மாதம் வரை தொடரும். இந்த வக்கர சனியால் தடைபட்டு வந்த காரியங்கள் இனி தடையின்றி வெற்றி பெற ஒரு வாய்ப்பு. எதற்கெடுத்தாலும் இன்று நாளை இன்று நாளை என்று தள்ளி போய்கொண்ட இந்த வேலை இனி தடையின்றி ஈஸியாக நடைபெறும். அரசியலில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பதவிகள் முறையாக வந்து சேரும். அதேபோல் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகி நல்ல ஒரு ஆதாயத்தை தரும். தொழிலில் தடைபட்டு வந்தவர்களுக்கு இனி தடைகள் நீங்கி நல்ல ஒரு ஆதாயத்தை அடைவீர்கள். வெளிநாடு சென்று வருவதற்கு விசா இன்னும் அதுபோல் டிக்கெட் கிடைக்கவில்லை என்று இதுபோல் இருந்தவர்களுக்கு அதில் ஒரு நல்ல ஒரு செய்தி வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் வராமல் இருந்திருந்தால் அந்த பண வரவு உங்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக நீங்கள் கொடுத்திருந்து அந்த பணத்தை வராமல் வாதாடி போராடி கொண்டிருந்தால் அந்த பணம் அவரே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து விடுவார். நீங்கள் கடன் சுமையில் இருந்தவர்கள் கடன் சுமையை படிப்படியாக அடைத்து விடுவீர்கள். புதிதாக வேலை தேடி வந்தவர்களுக்கு இன்று கிடைக்கும் நாளை கிடைக்கும் என்று இருந்தவர்களுக்கு இந்த வக்கர சனியால் மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு வேலை கிடைக்கப் போகிறது. பதவி உயர்வு நீண்ட நாள் எதிர்பார்த்தவர்களுக்கு அது தடையின்றி தற்போது கிடைக்கும். பொதுவாக வக்கரம் என்றால் கிரகம் பின்னோக்கி செல்லும் என்பது ஒரு பொருள். அதிச்சாரம் என்றால் முன்னோக்கி வருகிறது என்று ஒரு பொருள். பயிற்சி என்றால் இடத்தை மாற்றும் என்று ஒரு பொருள். அந்த வரிசையிலே இந்த மேஷ ராசிக்கு வக்கர கதியில் உள்ள சனி பகவான் நீங்கள் எதிர்பாராத விதத்திலே திருமணத்தை நடத்தி வைப்பார். ஏனென்றால் திருமணம் ரொம்ப நாளாச்சு தள்ளி போச்சுங்க, எங்கள் பொண்ணு பொண்ணுக்கு முப்பது வயசாச்சு, பையனுக்கு முப்பது வயசாச்சுன்றீங்களா, அந்த தாய்மார்கள் கண்ணீர் இனி துடைக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த அனைத்தும் தற்போது கிடைக்கும். வீடு கட்டி பாதியிலே நின்று போய்விட்டதே, அதை எப்படி பூர்த்தி செய்து கிரகப்பிரவேசம் செய்ய போகிறேன் என்று அஞ்சு கொண்டிருக்கின்ற தாய்மார்களுக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு இனி அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் எதிர்பார்த்த லோனோ அல்லது வெளிநாட்டிலிருந்து உங்கள் மகனோ அல்லது உங்கள் உறவினோ வந்து அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருந்தால் அதை நிச்சயமாக அவர் கொடுத்து அதன் பொருட்டு, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு இடத்தை விற்க வேண்டும், நீண்ட நாளாக விற்கணும்னு சொல்லி இருக்கிறது கூட்டு சொத்து, அது விற்க முடியவில்லை என்பவர்களுக்கு அதை விற்று அதில் மட்டும் நல்ல ஒரு பணம் கிடைத்து இந்த வீட்டை பூர்த்தி செய்வீர்கள்.
நீண்ட நாள் கனவு, வண்டி வாங்க வேண்டும், புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற கனவு பலிக்கும். திருமணமாகி ஏழு எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, புத்திர பேர் இல்லை என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வக்கர கதியில் உள்ளதனால் புத்திர பேறு கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற குரு பகவான் அற்புதமான ஒரு பலனை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். மேஷ ராசிக்கு இந்த வக்கரத்தில் உள்ள சனி பகவான் என்னென்ன செய்ய போகிறார் என்று கேட்டால், புதிய தொழில் தொடங்கி அதன் பொருட்டு ஒன்று அல்லது இரண்டு இடங்களில் தொடங்கி பிரான்ச் என்று கூறுகிறார், அதில் ஆரம்பித்து அது நல்ல ஒரு ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும், குறிப்பாக கம்ப்யூட்டர் சாதனம் விற்பவர்கள் வாங்குபவர்கள், அதில் துறையில் பணிபுரிவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கு எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறையில் உள்ளவர்கள் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக உங்கள் நண்பர்களிடத்தில் இந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். கணவன் மனைவிக்குள்ளே இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்று சேருவார்கள். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். உற்றார் உறவினர் உங்களை தூற்றியவர்கள் இப்போது உங்களை போற்றி உங்களோட உங்களை வாழ்த்தி உங்களோட ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருப்பார்கள். பொதுவாக இந்த வக்கரச்சனி மேஷ ராசிக்கு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு ஆதாயத்தையும், அரசியல் எதிர்பார்த்த பதவி நீண்ட நாளுக்கு நீங்கள் போட்டியிட்டு தோல்வியோ அல்லது உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தவர்கள் விலகி உங்களுக்கு அந்த பதவி விட்டு கொடுப்பதோ இந்த ஆண்டு அற்புதமாக நடைபெறும். ஏனென்றால் வக்கரம் என்றால் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அது தள்ளி தள்ளி போயிருந்தது, அது நிச்சயமாக இப்போது கிடைக்கப்பெறும். மேலும் இந்த வக்கர சனியால் மேஷ ராசிக்கு புது புதிய சாதனைகளை படைத்து விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு தங்கப்பதக்கம் வாங்கும் அளவுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை வெற்றி பெறும். அதே சமயம் எந்த துறையில் இருந்தாலும் சரி, விளையாட்டு மட்டுமல்ல, வீர தீர செயல்களிலும் சரி, வீர நடை போட்டு அற்புதமான ஒரு நிலை அடைப்பகிறார்கள். இந்த மேஷ ராசிக்கு விபரீத ராஜயோகத்தை போல் அதைவிட இது வக்கர கதியில் உள்ள சனி பகவான் உக்கர பலனை தரும் என்பது பதவி, பட்டம், புகழ், செல்வம், செல்வாக்கு, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது, புத்தம் புதிய வாகனம் வாங்குவது, புதிய வேலையில் சென்று அமர்வது, பதவி உயர்வு பெரு பதவி உயர்வு கிடைப்பது, வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பது, வெளிநாட்டிலிருந்து பணம் எதிர்பார்த்து வருவது, லோன் போட்டிருந்தால் அது சாங்ஷன் ஆகி வருவது, அல்லது இன்சூரன்ஸ் பணம் முதிர்ந்து பெற்று கிடைப்பது, இப்படி பிரிந்த குடும்பம் ஒன்று சேருதல், புத்திர பேறு கிடைத்தல், திருமண பாக்கியம் அனைத்தையும் இந்த வக்கர சனியின் மூலமாக இதுவரை தடைபட்டு வந்திருந்தால் இந்த வக்கர சனி அத்தனையும் உங்களுக்கு நன்மை செய்து, மேலும் குரு உங்கள் ராசிக்கு இரண்டிலே அமர்ந்திருப்பது கோடி புண்ணியம் என்று கூறி மேஷ ராசிக்கு வக்கர சனி உக்கர பலனை தரும் என்று இந்த யூடியூப் மூலியமாக மேஷ ராசிக்கு தெரிவித்துக் கொண்டு, மேஷ ராசிக்கு யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் யூடியூப் நேயர்களுக்கு.